நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. குதறி எடுத்த கொடுமை, குழந்தைக்கு நேர்ந்த பரிதாபம். ராட் வைலர் நாயல்ல கொடிய மிருகம். அந்த நாயை பற்றி பார்த்துடலாம், அதோட குழந்தைக்கு என்னாச்சுன்னு பார்த்துடலாம். நாயை வளர்த்தார் இல்லையா ஓனரு, அவருக்கு என்ன தண்டனை கிடைச்சதுன்னு பார்த்துடலாம். அதனை தாண்டி நாய் கடிப்பதற்கு என்ன காரணம் என்றும் பார்த்துடலாம். ஏன் இவ்வளோ விரிவாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு தெருவுலையும் நம்ம நாயை கடந்து தான் மற்ற வேலைக்கே போக வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்ம எதிர்க்க வருகின்ற நாயினுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த நாய் வெறி நாயா இல்லையா, அதனை தாண்டி உள்ளூர் நாயா வெளிநாட்டு நாயா, உள்ளூர் நாயாக இருந்தால் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், வெளிநாட்டு நாயாக இருந்தால் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதையும் தாண்டி இப்போ தான் முதன்முறையாக நம்முடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோடு போச்சுன்னா நம்முடைய நண்பர்களை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விஷயத்துக்கு போகலாமா? சென்னை நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலைக்கு பக்கத்தில் 4வது தெருவில் மாநகராட்சி பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்காவில் ரகு என்கின்றவர் ஒருத்தர் இருக்கார். அவருடைய மனைவி வந்து சோனியா. அவங்களுக்கு ஒரு 5 வயது பெண் குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை பேர் வந்து சுரக்ஷா. இந்த ரகு அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பூங்காவை பராமரிக்கின்றாரு, கூடவே காவலாளியாகவும் இருக்கிறாருங்க. அதனால் அந்த பூங்காக்குள்ளேயே அவங்க ஒரு சின்ன வீடு கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டில் வந்து ரகு, சோனியா, சுரக்ஷா பெண் குழந்தை 3 பேரும் இருக்கிறாங்க. ரகுவை பொறுத்த வரைக்கும் அவருடைய சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம். அதனால் ஏதோ ஒரு வேலையாக சொந்த கிராமத்துக்கு அவர் போயிட்டு இருக்காரு. மாலை ஒரு 6 மணி இருக்கும். ரகுடைய மனைவி வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. குழந்தை பூங்காவில் வந்து விளையாடி இருக்கிறது. பூங்காவுக்கு அருகாமையிலேயே வந்து புகழேந்தி ஒருத்தர் இருக்கார். அவருடைய மனைவி தனலட்சுமி, அவங்களுடைய மகன் வெங்கடேஸ்வரன். அவரை பொறுத்த வரைக்கும் டாக்டராக இருக்கிறாரு. இவங்க வந்து ஜெர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய 2 நாயை வளர்க்குறாங்க. அந்த நாயினுடைய பெயர் தான் ராட் வைலர். இந்த ராட் வைலர் நாயை பற்றி நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டுங்க. ஏன்னா முதன்முறையாக இந்த நாயெல்லாம் எதுக்கு பழகினாங்கன்னு கேட்டிங்கன்னா வண்டி இழுப்பதுக்காக தான் பழகினாங்க. பிறகு வந்து பண்ணையை காவல் காப்பதற்காகவும் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காகவும் இந்த ராட் வைலர் நாயை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தாங்க. பிறகு தான் வந்து வீட்டில் ஏன் வளர்க்கக்கூடாது, வீட்டை பாதுகாப்பதற்கு அப்படின்னு சொல்லிவிட்டு ஆடு மாடை ஓட்டிகிட்டு வர்றதுக்காகவும் பண்ணையை பாதுகாப்புக்காகவும் வண்டி இழுப்பதுக்காகவும் பயன்படுத்தின நாயை வீட்டில் வளர்த்தா எவ்வளோ கொடூரமாக இருக்கும், இல்லை அவ்வளோ பலம் வாய்ந்த அவ்வளோ உயரமான அந்த நாயை வீட்டில் வளர்த்தா எப்படி இருக்கும். அதுலேயும் இந்த ராட் வைலரை பொறுத்த வரைக்கும் எஜமானனுக்கு ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாயாங்க. ஆனால் இந்த ராட் வைலரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை தான் எஜமானராக ஏற்றுக்குமா, மற்றவங்களாம் எஜமானனாக ஏற்றுக்காதான். அதனால் என்ன சிக்கல்னு கேட்குறீங்களா? மற்றவங்க என்ன சொன்னாலும் சரி கேட்காது. அந்த ஓனர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி தான் நடக்கும். அதனால் அந்த நாய்க்கு கண்ணில் நீங்கள் தவறானவராக பட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஓனர் வந்து சொல்கிற வரைக்கும் அது ஆக்ரோஷத்தை காட்டும். அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கல். ரொம்ப பாசமான நாய் தான், பலமான நாய் தான், இருந்தாலும் அது ஓனரை ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுக்கும்.
ஏன்னா ராணிப்பேட்டில் வந்து ஒரு 68 வயது மிக்கவர், அவர் ஓனர் தான் நாயை வந்து வளர்த்துருக்கிறார். ஆனால் அந்த நாய் அவர் தான் ஓனராக இருந்தாலும் சரி, அந்த நாய்கிட்ட அதிகமாக பழகாதவர். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க மனைவிகளும் குழந்தைகளும் தான் அந்த ராட் வைலர்கிட்ட பழகுவாங்க. ஆனால் இவர் ஓனராகவே இருந்தாலும் ரொம்ப நெருக்கமாக பழகாத காரணத்தினால வீட்டுக்கு வருகின்ற போதும் போகின்ற போதும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, வந்து போனார். ஆனால் திடீர்னு ஒரு நாள் தவறான அசைவு காரணமாக இந்த ராட் வைலர் நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா, யார் இந்த ரெண்டு நாயை வாங்கிட்டு வந்து வளர்த்தாரோ அவரையே கடிச்சு கொதறிச்சு கடைசியில் அவர் செத்து போயிட்டார். ஆவடியில் ஒரு பெண்மணி 68 வயது, இந்த ராட் வைலர் நாய் கடிச்சு அந்த பெண்மணி இறந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் கடலூரில் ஒரு 58 வயது முதியவர், அவரை இந்த ராட் வைலர் நாய் கடிச்சு அவர் மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகி சாவ புழைக்க கடந்தார். அதனால் இந்த ராட் வைலரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை தான் ஓனராக ஏற்றுக்கொள்கின்ற காரணத்தினால அதை வளர்ப்பது மிகப்பெரிய சவாலான விஷயம். இப்படி ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய நாய் பூங்காவுக்கு பக்கத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுலேயும் மாலை நேரத்தில் இந்த ரெண்டு நாயை கட்டி போடாமல் விட்டுக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் நடந்து போச்சு, கேட்டு திறந்து இருந்துக்குது. இப்படி கேட்டு திறந்து இருந்ததன் காரணமாக இந்த ராட் வைலர் ரெண்டு நாயும் பூங்காக்குள்ளே வந்திருக்குது. 5 வயது குழந்தை தானே சுரக்ஷா, அதுக்கு என்ன தெரியும் பாவம், வழக்கம் போல் பூங்காவில் விளையாடிட்டு இருக்குது. இந்த ரெண்டு நாயும் குழந்தை ஓடுது இல்லையா, நாயினுடைய குணமே என்ன, நம்ம ஓடனோம்னா நம்மளை துரத்தும், நின்னோம்னா நின்றுடும். அதனால் நாம் எப்போதும் சரி, நாய் துரத்தினாலும் சரி, யானை துரத்தினாலும் சரி, புலி துரத்தினாலும் சரி, சிங்கம் துரத்தினாலும் சரி, நாம் என்ன பண்ணணும், ஓடக்கூடாது. திரும்பி நின்று சத்தமாக ஒலி எழுப்பணும். அதனால் இந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் நாய் துரத்துது அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்துடலாம் அப்படின்றதுக்காக வேகமாக ஓடி வருது. ஆனால் நாய் வேகத்துக்கு குழந்தை ஓடி வந்துட முடியுமா? அதனால் இந்த பக்கம் ஒரு நாய், அந்த பக்கம் ஒரு நாய் சும்மா கடிச்சு கொதறிச்சு. கை, கால், தொடை, உடம்பு எல்லா இடத்துலையும் அப்படியே கடிச்சு கொதறிச்சு. இதை பார்த்துட்டு அவங்களுடைய தாயார் சோனியா ஓடிடுறாங்க. சோனியா ஓடியாந்து இந்த நாயை அப்புறப்படுத்தலாம், குழந்தைய மீட்கலான்னு பார்க்கின்ற போது நாயிடமிருந்து குழந்தைய மீட்க முடியல. நாயை அடிக்கிறாங்க. நாய் வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அவர்களை கடிச்சு கொதறுது. அவங்க தாயாரும் கடிப்பதை பார்த்துட்டு பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த பேரும் சூழ்ந்து கொண்டு அதுக்கு பிறகு நாயை விரட்டுறாங்க. பிறகு அந்த நாயானது ஓனர் வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. குழந்தை ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ராட் வைலரை பொறுத்த வரைக்கும் அப்படியே கடிச்சா அரை கிலோ கறியை குத்தா எடுத்துருன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பிக் பைட் பண்ணக்கூடியது. அதுவும் கடிச்சிட்டு வாயை எடுக்காதான், அப்படியே வச்சு இப்படி கொதறுமா. அந்த மாதிரி அந்த குழந்தைய கால் கையெல்லாம் கொதறி இருக்கின்ற காரணத்தினால ஆயிரம் விளக்கு தனியார் மருத்துவமனையில் அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண போகிறாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரியை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சியை நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்றோம், குழந்தைக்கு மருத்துவ செலவெல்லாம் நாங்களே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ராட் வைலரை வளர்க்கக்கூடிய ஓனர் அவர்களுக்கு மாநகராட்சியும் காவல்துறையும் வந்து இந்த நாய் இங்கே இருக்கக்கூடாது, எங்கன்னா கொண்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரியான வைல்டு டாக் எல்லாம் வந்து இங்கே வளர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க.
24 மணி நேரத்துக்குள்ளாக எங்கன்னா கூட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாயை மதுரைக்கு பார்சல் பண்ணிட்டார், இங்கே வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு. சரி, குழந்தைய எந்த அளவுக்கு குதறி இருக்கிறது, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ராட் வெய்லர் நாயை வளர்த்த புகழேந்தி அவர்களையும் அவங்க மனைவி அவர்களையும் அவங்களுடைய மகனையும் கைது செய்தது. பிறகு ஜாமீனில் வெளியே விட்டுட்டாங்க. சரி, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்து நாயை வளர்த்த ஓனருக்கு என்னடா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 6 மாத சிறை தண்டனை கிடைக்குமா? அதனையும் தாண்டி 1000 ரூபாய்க்கும் குறைவான ஃபைன் தான் போடுவாங்களாம். அந்த அளவுக்கு தான் வந்து வளர்ப்பு நாய் கடிச்சா தண்டனை விதிப்பதும் அதே மாதிரி அபராதம் விதிப்பதும் அதிகபட்சமாக அவ்வளோதான் இருக்குதான் நம்ம இந்திய தண்டனை சட்டத்தினால. அதுலேயும் 1967 வளர்ப்பு பிராணி தொடர்பாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டதான். அந்த சட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு 2023 சட்டத்தை திருத்துச்சான் பாஜக. அப்படி திருத்துகின்ற பொழுது வளர்ப்பு பிராணிகள் இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதத்தில் ஈடுபட்டு விட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற பொழுது, ஒன்றும் இல்லைங்க, வளர்ப்பு பிராணிகளை ஜாக்கிரதையாக வந்து யார் வளர்க்குறாங்களோ அவங்க தான் பார்த்துக்கணும். இல்லை வெளியில் வாக்கிங் கூட்டுட்டு போகிறீங்கன்னு வச்சிங்களேன், அது எந்த வளர்ப்பு பிராணியாக இருந்தாலும் சரி கழுத்தில் கயிறு கட்டி தான் கூட்டுக்கிட்டு போகணும். இரண்டாவது வந்து வளர்ப்பு பிராணியை நீங்கள் வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகிறீங்க, அந்த இடத்துல மலம் கழித்து விட்டால் அந்த மலத்தை அப்புறப்படுத்துவது வந்து அந்த ஓனருடைய கடமை தான். இவ்வளவு தானுங்களா வளர்ப்பு பிராணிக்கு இருக்கக்கூடிய ரூல்ஸு. அதனை தாண்டி கடிச்சிட்டா என்ன பண்ணணும், எவ்வளோ தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் கிடையாதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 1967 இருக்கக்கூடிய சட்டம் 1000 ரூபாய்க்கு கம்மியாக ஃபைன் போடணும், 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாய்களை எல்லாம் கொண்டு வந்து வளர்க்குறாங்களாம். அதையும் தாண்டி இந்த மாதிரி பெரிய பெரிய நாயெல்லாம் விற்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறாரு, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 100க்கு 25% பேர் தான் நம்ம லைசன்ஸ் வாங்கி நாய்களையோ வளர்ப்பு பிராணிகளையோ வளர்க்குறாங்களாம். மீதி இருக்கக்கூடிய 75% பேர் நாய் ஃபாரின் நாயே வாங்கினா கூட அதுக்கு சட்டப்படி அனுமதி வாங்கி அதுக்குன்னு ஒரு இடத்தை தேர்வு செய்து அதில் வளர்ப்பது கிடையாதான். அதோட ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்கும் இந்த நாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம பழகணும். அப்படி பழகப்படுத்தினாதான் பொதுமக்கள் மத்தியில் இதை அழைச்சிட்டு போக முடியும். அதுலேயும் பொதுமக்கள் மத்தியில் அழைச்சிட்டு போனால் கூட கூட ஓனர் போகணும் அப்படின்னுலாம் அறிவுறுத்துறாங்களாம். நன்றாக நன்றி விசுவாசம் உள்ளது. எதிரிகளையோ திருடன்களையோ கடிச்சு கொதறக்கூடியது எல்லாம் ஒன்று தான். ஆனால் இந்த ராக் வெயிலரை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இல்லாமல் எந்த வீட்லேயும் வளர்க்கக்கூடாதான். ஆனால் இதையெல்லாம் தெரியாமல் அந்த நம்ம புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் வளர்த்துருக்காரு. ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையை கெடுத்து இருக்கிறாருங்க. சரி, புகழேந்தி அவர்களுக்கு வந்து என்ன தண்டனை விதிக்கப்பட்டது தெரியுமா?
ஏப்பா அந்த குழந்தைக்கான மருத்துவ செலவு ஒட்டுமொத்தமாக நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அதோட உடனடியாக நாயை அப்புறப்படுத்த வேண்டும், இவ்வளவுதான் தண்டனை. மற்றபடி என்ன அது குழந்தைய கடிச்சு கொதறி இருக்கிறது, என்னையா நாய் வளர்த்த அப்படின்ற எந்த ஒரு சட்ட திட்டமோ மிரட்டல் உருட்டலோ எதுவுமே கிடையாது. சிம்பிளாக முடிஞ்சு போச்சுங்க. அதனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டு நாயை வளர்த்தோம்னு வச்சுங்களேன், வெறி ஏறினா தான் கடிக்குமா. ஆனால் இந்த மாதிரி ஃபாரின் நாயெல்லாம் நீங்கள் வளர்த்தீங்கன்னா அதுக்கு எப்போது எந்த சூழ்நிலை எந்த மாதிரி மூடு இருக்குன்னே தெரியாதான். அதனால் வெளிநாட்டு நாய்களை வாங்கி வளர்ப்பதை விட நாட்டு நாய்களையே வளர்த்துடுங்க. அந்த தெருநாய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கும் விசுவாசமாக இருக்கும். அந்த தெருவுலேருந்து எடுத்ததுனால அந்த தெருவில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்கும். அந்த தெருவில் இல்லாத மூன்றாவது நபர் யாராவது வந்தால் தான் குலைக்கும். குலைக்கின்ற நாய் கடிக்காதுன்னுவாங்க. ஆனால் இந்த ராட் வைலரை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நரி ஊளையிடுற மாதிரி பயங்கரமாக கத்தனாலும் கடி வந்து பார்த்தீங்கன்னா கரடி மாதிரி கடிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மேக்சிமம் நாய் வளர்ப்புங்கன்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஃபாரின் நாய் வேணும் தான் என்று அடம் பிடிக்கிறாங்களாம். எவ்வளவு காசு இருந்தாலும் பரவாயில்ல, அதான் வேண்டும் என்று நினைக்கிறாங்களாம். சில பேர் நாய் கொஞ்சுவதுக்காக கேட்குறாங்களாம். சில பேர் எதிரி வந்தான்னா அவன் கோழையை கொத்தா பிடுங்கணும் என்பதுக்காக நாய் கேட்குறாங்களாம். அதனால தான் உலகத்தில் எந்த நாட்டில் அதிகமாக நாய் இறக்குமதி பண்ணுதோ இல்லையோ, சைனாவிலும் இந்தியாவிலும் அதிகமாக வெளிநாட்டு நாய்கள் வந்து இறக்குமதி ஆகுதாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு நாய்களை நம்ம நாட்டை இறக்குமதி செய்வதன் காரணமாகத்தான் யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வழக்கை போட்டு ஜாமீனில் வெளியே விட்டு எச்சரிக்கை மட்டும் விடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையினுடைய தாத்தா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அட சொத்து சோகம் பணம் எதுவுமே வேணாயா, அந்த ஆள் என்னுடைய குழந்தைக்கு மருத்துவ செலவு கூட பார்க்க வேணாயா, ஆனால் என்னுடைய பழைய பேத்தியை கொடுயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா குழந்த மாதிரி அடம் பிடிக்கிறார். ஒரே ஒரு குழந்தை எவ்வளோ பாசமாக வளர்த்துருப்பாங்க. பூங்காவுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் போவாங்க. ஆனால் பக்கத்தில் வீடு இருக்குது, அஜாக்கிரதையாக இருக்கலாமா? நாய் பாதுகாப்புக்குத்தானே. இல்லை உன் வீட்டில் கொஞ்சுவதா இருந்தால் நீ கட்டி போட்டு கொஞ்சி, அப்படி இல்லையா கேட்டை ஏன் நீ திறந்து வைக்கிற? ஆபத்தான நாயின்னு தெரியும். ஏன்னா இந்த நாயெல்லாம் விற்கின்ற போதே வந்து இந்த நாயுடைய குணங்கள்லாம் சொல்லித்தான் விற்பாங்களாம். இதுக்கு என்ன உணவு போகணும் என்று சொல்லித்தான் விற்பாங்களாம். அப்படி எல்லாவற்றையும் சொல்லி அறிவுறுத்தி கொடுத்த பிறகும், பல ஆண்டு காலமாக வளர்த்த பிறகும், அந்த நாயுடைய குணத்தெல்லாம் தெரிஞ்ச பிறகும் எதுக்கியா கேட்டை திறந்த நீ, ஏன் கட்டி போடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருக்கிறது. கவலைப்படாதீங்க, நாய் கடித்த அந்த தடயமே இருக்காது, ஃப்ளாக் சர்ஜரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சியானது தெரிவித்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஆயிரம் விளக்கில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டு சொல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அந்த குழந்தைக்கு மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்களாம். நம்முடைய மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பேட்டியளித்திருக்கின்றார்.
சரிங்க, நாயை கண்டீங்கன்னு வச்சுங்களேன், அதனுடைய குணம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே புரிஞ்சுக்கலாங்க. எழுந்த உடனே உடம்பை உதறிச்சுன்னா அந்த நாய் கடிக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. எழுந்த உடனே உங்களை பார்க்குதுன்னு வச்சுங்களேன், அது கண்டிப்பாக ஏதோ ஒரு வெவ்வேறான முடிவை எடுக்க போகுது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இல்லை எழுந்த உடனே உங்களை பார்த்துட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்குதுன்னா அதை நீங்கள் சீண்டக்கூடாது, நீங்களும் அமைதியாக போகணும் அப்படின்னு அர்த்தங்க. சில நாய்கள் முகத்துக்கு முகம் அப்படியே நேருக்கு நேராக நின்று பார்க்கும். என்கிட்ட வராத, வந்தினா சோழியை முடிச்சிருவேன் அப்படின்னு அந்த நாய் சொல்லுதுங்க. அதனால் அந்த மாதிரி நாய்கள்கிட்ட நம்ம போகவே கூடாது. இரண்டாவது, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் நாய் உங்களை துரத்துதுன்னா நின்று உங்கள் உடல்களை பாதுகாக்கும் விதமாக வேகமான சத்தமிடுங்க. அந்த சத்தம் பொறுத்த வரைக்கும் அந்த நாயை துரத்துவது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அதுக்கு பயப்பில்லை என்ற செய்தியும் சொல்லுவீங்க. அதனால் வெறி நாய் அல்லாத மற்ற நாய்கள்லாம் திரும்பி ஓடிப்போடும் அப்படின்னு தான் எல்லா மருத்துவருடைய, கால்நடை மருத்துவருடைய ஆலோசனையாக இருக்குது. இவ்வளோ தானுங்க. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.